அதாவது நான் கேட்குறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பாப்பா வந்து எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்கா.
ஆமா.
இப்போ வந்து நீங்கள் பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்.
ஆமா.
இப்போ வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் நாடாரில் வந்து இந்த பக்கம் இருக்கிற நாடார்ஸுக்கு தருவீங்களா, இல்லை அந்த பக்கம் இருக்கிற நாடாருக்கு தருவீங்களா?
ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ.
ஏங்க, உங்களுக்கு திருப்பூர் தேவி இல்லைங்களா?
ஆமாக்கா, நான் திருப்பூர் தேவிமணி. நம்மளோட யூடியூப் சேனலில் பாருங்கள். ஒரு 1500 ஜாதகம் நாடார் ஜாதகம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ. தேவி இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து பிரியப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூர். நம்ம ஊருக்கு எங்களுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம்னாலும் பரவாயில்லைங்க.
அதாக்கா, இப்போ நீங்கள் தூத்துக்குடி, இப்போ நீங்கள் இங்கேயே வந்து இப்போ எத்தனை வருஷம் ஆச்சுங்க? ஏன்னா இங்கே செட்டில்ட் ஆனவங்க வந்து அந்த பக்கம் அவங்க சொந்த ஊரில் வீடு வாசல்லாம் அங்கே விற்றுட்டு வந்து இங்கேயே செட்டில்ட் ஆனங்காட்டி இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இங்கேயே எங்களாட்ட வந்து செட்டில்டான குடும்பத்துக்கு தர்றோம் அப்படிங்கிறாங்க.
ஆ.
இப்போ அது மாதிரி உங்களுக்கு சம்மதமா, இல்லை உங்கள் சொந்த ஊர்லேயே கொடுக்கறக்கு சம்மதமா? புரியலையே.
புரியுது அக்கா, புரியுது. ஒரே நிமிஷம்.
ஆ.
கொடுக்கறது கொடுக்குறீங்களா? அங்க இருந்து இங்க வந்து அக்கா கொடுக்கலாம்க்கா.
ஆ.
பையன் நல்லா இருக்கணும், சரி, பையன் வருமானம்
இப்போ இந்த பக்கம் வந்து செட்டில்டான நாடாருங்களே பார்க்கலாமாக்கா?
ஆ. மேடம் சொல்லுங்க.
ஆ அண்ணா, இப்போ நீங்கள் வந்து திருச்செந்தூர் இங்கே வந்து செட்டில்டாகி இப்போ கோபியில் வந்து செட்டில்டாகி எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா?
ஆ. நான் வந்து 35 வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க.
சரிண்ணா. இப்போ இன்னும் எல்லாம் அங்கே எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்களா? பாப்பாவை இப்போ அங்கே கேட்டால், தூத்துக்குடி கேட்டால் கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் இங்கேயே கொடுக்கலாமா?
அந்த கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஆ, கொடுக்கலாம். அங்கேயே எங்களுக்கு இடம் இருக்குதுங்க.
ஓ, அங்கே இருக்குது. சரி சரிண்ணா.
ஆமா ஆமா.
ஆ ஆ.
வருஷம் வருஷம் ஒரு வாட்டி நாங்க அங்க போயிட்டு தான் இருக்கிறோம். வருஷம் ரெண்டு வாட்டி போயிடுவோம். அக்கா பசங்க அங்கதான் இருக்காங்க.
ஓ, கொடைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. சரிண்ணா.
ஆமா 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 ஆமா. வருஷம் வருஷம், ஆமா.
ஆ, சரிண்ணா. ம்.
வருஷம் வந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போயிடுவோம்.
சரிண்ணா சரிண்ணா. சரி, என்னென்ன எதிர்பார்ப்பு இப்போ வந்து என்னென்னா, எப்படி பாப்பா வந்து எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்கா.
ஆமா ஆமா. அங்கதான்
இப்போ என்ன வேலைக்கு போகிறாளா, வீட்டில் இருக்காளாண்ணா?
ஆமா. இல்ல, வீட்டுல பேங்க் கோச்சிங் எழுதிட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா. ஆ, ஓ, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கா.
பேங்க்.
ஆ, சரி.
ஆமா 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 ஆமா. அதாவது முத வந்து தூத்துக்குடியில சுரேஷ் அகாடமில படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ. சரிண்ணா. ஆ
ஆமா, இப்போ வந்து அதுல கொஞ்சம் மழை வந்ததுனால அந்த உள்ள தண்ணி பூந்தது பாத்தீங்களா?
ஆ.
இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 6 மாசத்துக்கு முன்னாடி தண்ணி.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ.
அப்ப நான் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது விடவே இல்லை. அப்புறம் வீட்டுல உட்காந்தா இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்கோம்.
சரிண்ணா. ஆ.
ஆமா, ஒவ்வொரு வேலை ஒரு பக்கம் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்ப அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து பாப்பா வந்துங்க தயாராகிட்டே இருக்காங்க. இப்போ இவங்களோட எதிர்பார்ப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா ஆமா
ஆனால் இப்போ நம்ம இந்து நாடாருக்கு தான் தருவீங்களா, இல்லை கொங்கு நாடார் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தருவீங்களா?
ஆமா. இல்ல, கொடுக்கலாம் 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 கொடுக்கலாம். இந்த கொங்கு.
இப்போ எந்த நாடாராக இருந்தாலும் தரலாம். உட்பிரிவு அனைத்தும் சம்மதம்.
ஆமா, ஆமா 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 ஆமா.
உங்களுக்கு இங்கே பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. பையன் வந்து தெளிவா இருக்கணும். அவன் சொந்த காலில் நிக்கணும் மெயின்.
அவ்வளோதாண்ணா. அதுதாண்ணா மெயினு. ஆ, ஓகேண்ணா.
அதான் மெயின். நம்ம மெயின் தாய் தகப்பன் வளர்ந்து பிரயோஜனம் இல்ல.
ம். ம்.
பையன் வந்து வருமானத்துல அவன் சொந்த காலில் நிக்கணும்.
சரிண்ணா. அண்ணா, நீங்கள் என்னண்ணா பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்க மளிகை கடை வச்சுக்கிறோங்க.
சரிண்ணா, சரிண்ணா, சரிண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ வந்து பாப்பா அனிதா ஒன்று, அப்புறம்?
அனிதா இன்னொரு பாப்பா மட்டும் தான், ரெண்டு பாப்பா தான்.
ரெண்டும் பொண்ணுங்க தான். சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆமாங்க ஆமாங்க ஆமா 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 ஆமா.
ம். இங்கேயே கோபியில் சொந்த வீடு எல்லாம் வாங்கி செட்டில்டு ஆயிட்டீங்க.
அங்கேயே. ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. எல்லாம் இங்கே இருக்குது, அங்க அங்க ஊர்லயே எல்லாம் இருக்குதுங்க.
சரிண்ணா. சரிண்ணா, சரிண்ணா. இப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி வரேன்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளோ பவுன்ண்ணா போடுவீங்க?
அக்கா நாங்க வந்து இப்போ வந்து இடம் இருக்குக்கா.
போதும், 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 போதுண்ணா, போதும்.
இடங்கள் வந்து இங்க இருக்குங்க.
இப்போ இல்லைண்ணா, இந்த பக்கம் இருக்கிறவங்க ஓகே. அதாவது நான் கேட்குறது வந்து எந்த மாதிரி வரன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்கறதுக்காக.
ஆமா.
சரி, ஓகே.
இல்ல உண்மைதான்.
நீங்கள் வந்து அப்பர் மிடில் ஃபேமிலி தான். ஓரளவுக்கு கொஞ்சம் அப்பர் மிடில் இருந்தால் ஓகே இல்லைங்களா?
போதும் போதுங்க போதுங்க போதுங்க. இன்னைக்கு ஒரு அளவு இன்னைக்கு நம்ம காலத்துக்கு நம்ம இருக்கிற சொத்தை அழிக்காம இருந்தாலே போதும் அந்த பிள்ளைங்களுக்கு.
போதுண்ணா, போதுண்ணா. இன்னைக்கு நகை விற்கிற வேலைக்கெல்லாம் போட முடியாது.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு சொத்தாக கொடுத்துர்லாம். பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
இல்ல இருக்குதுங்க அதெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம் பிள்ளைங்களுக்குலாம் இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் நான் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்லாம் உண்டுங்க.
சரிண்ணா, சரிண்ணா. சரி, கண்டிப்பாண்ணா.
ஆமா அதெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம்.
பாப்பாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரனாக அமையட்டும். பரிகாரத்தில் செவ்வாய் இருக்குது, 12ல் இருக்குண்ணா.
ஆமா ஆமா.
கண்டிப்பாண்ணா. இப்போது மூல நட்சத்திரம் இதெல்லாம் கொடுப்பீங்களா? ஆயில்ய நட்சத்திரம், மூல நட்சத்திரம் எல்லாம் போட்டிருக்கீங்க.
இல்ல மூலம் தான் கொஞ்சம், மூலம் தான். ஆமா மூலம் தான் கொஞ்சம் யோசிக்கணும்.
ஆ.
ஆமா மூலம் தான் கொஞ்சம் யோசிக்கணும். அதெல்லாம் இன்னைக்கு 5 லட்ச ரூபா வருமானத்துக்காரனுக்கே வேண்டாம்னு தட்டி விட்டேன்.
அப்படி இல்லைண்ணா.
ஆ ஆ ஆ.
அதாவது மூல நட்சத்திரத்தில் 1வது பாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தா தானே குறை இருக்கிற வீட்டுக்கே கொடுக்கணும்.
அதான் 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 அதான்.
மற்றதுலையெல்லாம் வந்து ஒரு பெருசாலாம் ஒன்றும் இல்லைன்னா, அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால், ஏன்னா இங்கே வந்து வாழ போகிறதில்ல, அவங்க அவங்களோட இடத்துல தான் வாழ போகிறாங்க.
இல்ல உண்மைதான், அது தப்பு இல்லைங்க.
ம் ம். கொடுங்கண்ணா. நல்ல குடும்பமாக இருந்தால் நட்சத்திரமெல்லாம் தோஷமே கிடையாதுண்ணா.
அதான் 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 அதான்.
அதெல்லாம் இடையில வந்தது. நீங்கள் கரெக்டாக அண்ணியை கல்யாணம் முடிக்கும் போது என்ன ஜாதகம் பார்த்தா கல்யாணம் முடிச்சீங்க? நாங்கள் பார்க்கல. இப்போ நம்ம நல்லா இல்லையாண்ணா?
ஆமா எங்களுக்கு தாய் ஆமா எங்களுக்கு தாய் தகப்பெல்லாம் நாங்க 7 பேரு, 6 பேரு, பொட்டை பிள்ளைங்க 4 பேரு.
ஆ ஆ ஆ. அதாண்ணா.
ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் நாம முடிச்சிருக்கு பாருங்க. எங்க ஊர்ல வள்ளுவர்னு ஒருத்தர் உண்டு ஜாதகக்காரு.
சரிண்ணா.
அப்ப அன்னைக்கு வந்து 5 ரூபா கொடுப்பாங்க ஜாதகத்துக்கு. எவ்வளவு? 5 ரூபா 10 ரூபா தான் கொடுப்பாங்க. இப்ப நம்ம கல்யாணம் முடிச்ச காலம் நான் அன்னைக்கு முடிச்சு இன்னைக்கு 25 வருஷம் 27 வருஷம் ஆச்சு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அப்ப வந்து 5 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க. அந்த ஒரு ஆள் சொல்றது வந்து ஒரு வேத வாக்கு மாதிரி, கல்வெட்டு மாதிரி.
அது எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தா நீங்கள் ஓகே சொல்கிறீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்து வேண்டாங்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஓகே சொல்கிறாங்க, பொண்ணு நிறைய இன்னைக்கு எல்லாமே ஏதோ ஒரு அதனால தானே நல்ல நல்ல வர நல்லா அமையாமல் அமையாமல் போயிட்டே இருக்குது.
ஆமா ஆமா அது அப்படித்தான். ஆமா உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இல்ல உண்மைதான் உண்மைதாங்க உண்மைதாங்க உண்மைதாங்க. இப்ப உங்களை அதான் சொல்றீங்க.
சுத்த பேச்சு. எங்க மச்சன பையனே ஒருத்தர் இருக்கிறானுங்க.
சரிண்ணா.
ஆமா, எங்க அண்ணன் மச்சன பையன் அவனே என்ன பண்றான், தனி பாட்டலே தயாரிக்கிறான். மாசம் ஆமா ஆமா, வருஷம் விட்டா மாசம் 4 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாத்தியம் பண்ணுவான் பாத்துக்கங்க.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ செவ்வாயில் இப்போது சரி, என் வயசு வித்தியாசம் இப்போ பாப்பா 1999, எத்தனை வயசு வித்தியாசத்தில் தருவீங்க?
ஆமா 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 ஆமா, ஒரு 29 வயசு வரைக்கும் பார்க்கலாம்.
இப்போ 1994ஆண்ணா?
இப்ப பிள்ளைக்கு 20 ஆமா ஆமா, இப்ப நம்ம பிள்ளை வந்து 98 99.
ஆமாண்ணா. ஆ.
ஆமா ஆமா, பாக்குறது வந்து கொஞ்சம் அந்த பையனுக்கு வந்து ஒரு 29 வயசு வரைக்கும் பார்டர் பார்க்கலாங்க.
1994, 95, 96, 97, 98, ஒரு 6 வயசு வரைக்கும் பார்க்கலாம் வித்தியாசம்.
ஆமா, 90.
ஓகேண்ணா.
ஆமா ஆமா ஆமா, பாக்க அவ்வளவுதாங்க. 6 வயசுன்னா அது 30 தாண்டிடும் பாத்துக்கங்க.
சரி, அப்போ 5 வயசு வித்தியாசம் பார்க்கலாமாண்ணா?
ஆமா, ஒரு ஆமா, ஒரு
அண்ணா ஒரு வயசில் என்னண்ணா வந்துட போகுது? சரி பார்க்கலாம், 95லேருந்து பார்க்கலாம். சரிண்ணா.
பார்க்கலாம். ஆமா, 95 96ல இருந்து பார்க்கலாங்க. 96.
சரிண்ணா, சரிண்ணா. கண்டிப்பாக உங்களுக்கு கூடி சீக்கிரத்தில் நல்ல மகனாக வந்து அமையட்டுண்ணா.
சரிங்க.
வாழ்க வளமுடன்ண்ணா, வாழ்க வளமுடன்.
ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. ம் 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 ம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி, ஓகேங்க. இந்த வரனுக்கு பொருந்திய இதாக இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589க்கு நீங்கள் வந்து எனக்கு இதுக்கு பொருந்திய வரனாக இருந்தால் நீங்கள் ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி வைங்க. மணமகள் வீட்டுக்காருக்கு கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு உங்களை இணைக்கப்படும். அவங்களுக்கு ஓகேவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுத்து நீங்கள் உங்களுடைய பதிவுகளை பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.